சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் சவுதி அரேபியாவில் kafala system முடிவுக்கு வரப்பட்டது அப்படிங்கிற செய்தியையும் premium ரெசிடென்சி பற்றின செய்திகளையும் பரவலாக நம்மளால் காண முடிகிறது. இது குறித்த விளக்கத்தை நம்முடைய வாசகர்களும் நிறைய பேர் கேட்டிருந்ததால் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். சவுதி premium ரெசிடென்சி என்பது ஜூன் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனுடைய முக்கிய நோக்கம் விஷன் இரண்டாயிரத்தி முப்பதின் ஒரு அங்கமான சர்வதேச அளவில் சவுதி அரேபியாவிற்கு ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் எனப்படும் பல திறமையான அதிக மதிப்புள்ள தனிநபர்கள், முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் திறமையான நபர்களை ஈர்ப்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டங்களில் ஒன்று. சிறப்பு திறமைகள் அப்படின்னா என்ன? சுகாதாரம், அறிவியல் அல்லது தொழில்நுட்பம் திறமையான நபர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் கலைஞர்கள், முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் போன்றவர்களை இது குறிக்கிறது. இந்த கேட்டகரியில் உள்ளவர்கள் ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் நாட்டினுள் வாழ்வதற்கும் வேலை செய்ய மற்றும் சொந்தமாக சொத்துக்களை வாங்குவதற்கும் தகுதியுடையவர்களாக இருக்கிறார்கள். premium ரெசிடென்சி அப்படிங்கிறது இரண்டு வகையாகப்படுது. ஒன்று நிரந்தர, இன்னொன்று வரையறுக்கப்பட்ட கால, அதாவது புதுப்பிக்கத்தக்க அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. இதற்கு விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு வயது நிரம்பியவராகவும், செல்லுபடியாகும் பாஸ்போர்ட், குற்றப்பதிவு எதுவும் இல்லாதவராகவும், அங்கீகரிக்கப்பட்ட மெடிக்கல் இன்சூரன்ஸ் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தினுடன் இருக்க வேண்டும். அவர்கள் எந்த துறையில் இந்த சலுகை பெற விரும்புகிறாரோ அதற்கு போதுமான நிதி உள்ளவராகவும், உதாரணமாக நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக விரும்பினால் குறைந்தது ஏழு மில்லியன் ரியால் மற்றும் அதற்கான உரிமமும் பெற்றிருக்க வேண்டும். மேலும் இரண்டு வருடங்களில் குறைந்தது பத்து நபர்களை பணியில் அமர்த்திருக்க வேண்டும். premium ரெசிடென்சி உள்ளவர்கள் விசா இல்லாமல் நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும், அதாவது எக்ஸிட் ரீஎன்ட்ரி இல்லாமல் சவுதியிலிருந்து பயணிக்க முடியும். சொந்தமாக ரியல் எஸ்டேட் வணிகத்தை நடத்துதல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஸ்பான்சர் செய்தல் போன்ற வழக்கமான முறையிலிருந்து வேறுபடுது. இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எந்த ஒரு ஸ்பான்சரும் இல்லாமல் தனியார் துறையிலும் பணியாற்றலாம். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு விதிக்கப்படும் லெவி போன்ற கட்டணங்களிலிருந்தும் இவர்களுக்கு விலக்கு அளிக்கப்படும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.